ஓகே.
அதை வந்து நிறைய விஷயங்களை நம்ம இழந்துட்டோம். இப்போ இருக்கிறது ஓரளவு விஷயங்கள் தான். அந்த விஷயங்களை இவ்வளவு பலன் அளிச்சுக்கிட்டு இருக்குது. அதை நான் வந்து அடுத்தடுத்து நோயாளிகளை குணமாக்குற போது நம்மளுக்கு இந்த மருத்துவத்தின் மீதான மரியாதை கூடிக்கிட்டே போகுது.
இப்போ உங்க மருத்துவமனையில் எந்த மாதிரியான நோய்களுக்கெல்லாம் சிகிச்சைகள் கொடுத்து கொண்டு வருகிறீர்கள்? இங்கு வந்து சிகிச்சை மேற்கொண்டவர்கள் எல்லாம் பரிபூர்ணமான பலனை அடைந்திருக்கிறார்களா?
எல்லாரும் பரிபூர்ண குணம் அடைவாங்களா அப்படின்னா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
அதுக்கு காரணம்?
அதாவது பல காரணங்கள் இருக்குது. அதாவது சாப்பாடு கூட உள்ளே இறங்காம தண்ணி கூட உள்ளே இறங்கினா வாந்திங்கிற நிலைமையில எல்லா மருத்துவமும் பார்த்துட்டு கடைசியில் ஒரு மாத காலம்தான் உயிரோடு இருக்க முடியுங்கிற சூழ்நிலையில் சில நோயாளிகள் இங்கே வருவாங்க. அந்த நோயாளிகளை நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியல.